வாழ்க மகாராணி, வாழ்க மகாராணி, வாழ்க மகாராணி, வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே. அம்மா, ஓடி, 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 ஓடி.
ஐயோ.
வந்துட்டோம், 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 வந்துட்டோம்.
ஐயோ.
இல்லம்மா, அடிக்கிறீங்களா? ஐயோ நோவுதுன்றேன்.
ஆ நோ.
கால் விட்டு மேல இருக்கு.
கால் மடக்கு. கால் நீட்டி கை நீட்டி.
ஆ அம்மா, சமையல்.
டேய் சமையல் அம்மாவா? நம்ம அம்மா வச்சு உங்க அப்பா வச்சு நான் அம்மா.
ஆ, யார் நீங்க?
அம்மா டேய் மகாராணி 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 கூப்பிடுங்க.
மகாராணி, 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 மகாராணி.
ஏமா மகாராணி சொல்றீங்க காணுமே.
அம்மா என்னடா
இல்ல சொல்றேன், வடிய மட்டமாக்குது.
எல்லாம் உள்ளுக்குதுடா.
ஓ உள்ள
ஆ இது இவரு இதாம்மா பாரு, மட்டமாக்குது மட்டமாக்குது.
இல்லம்மா, மகாராணி ஆம்பளை மாதிரியும் இருக்கிறீங்க, பொம்பளை மாதிரியும் இருக்கிறீங்கன்னு சொல்றேன்.
இது என்ன நாடு?
இதுவோ டேய், இருந்தா நான் இது தச்சு
மதுரமாளர்.
உனக்கு எப்படி தெரியும்?
பண்றேன்.
நான் சொல்லாத உனக்கு எப்படி தெரியும்? நீ உட்காரு, தப்பா பேசுற உட்காரு.
ஏமா எனக்கு தெரியும், இது தச்சு பண்றேன்.
இவ்வளோ உனக்கு அறிவு இருக்கலாம், மாட்டில மயிர் இல்லை.
ஆமாங்க
ஆமாங்க. டேய் டேய் விநாயகா
ஆ
ஐயா, அம்மா.
வா.
அதை விட சூப்பரா இருக்கிறாங்க ஒருத்தர்.
இல்லம்மா, இல்ல, நீங்க பாரதி
மறுபடியும் அம்மான்னு கூடாது. நான் மஜா இரலாம் கூடாது. மகாராணி மகாராணி திருப்பி சொல்லாது.
மகாராணி, மகாராணி.
கை கூடாது, கை கூடாது.
ஆ, நீடு நீடு மாட்டேன், நீடு மாட்டேன்.
அதுதான்
ஆ
அம்மா தாயே, உனக்கு கொம்புற மாமா.
யா கொம்புறாடா.
வணக்கம்மா, வணக்கம்மா. சைடுமா
அப்பா,
வணக்கம்மா.
நான் உடம்பு பயம் மேல சொங்க இல்லாத நான் வணங்குமான்ற.
ஓ, எனக்கு கொஞ்சம் வேகம்.
ஆ பாடுங்க வேக்காடு.
மகாராணி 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 முறைக்கூடாது, முறைக்கூடாது.
மகாராணி, மகாராணி. பஸ்மா மட்டும் அடிக்கிறோமா?
அப்பா
பத்தியா
ஒரு அடியா
அங்க சூப்பரா இருக்குதா? அடி அடி
அவனை மாத்திர முனத்து என்னுடைய நாடு,
போலாச்சு. நாடு.
என்னுடைய நாடு.
ஆ
ஏய், யார் தூங்கா? நானா தூங்குவேன். நான் எப்படியா பட்ட ஆளு?
ஆ
ஒண்ணு மாதிரி நைட்டு பவுடு தூங்கி கிடப்பேன். எப்போட தூங்குவேன், எப்போட எனக்கு முன்னாடி ஏற முடியுமா? ஐயா,
ஐயாவா
அம்மா தாயே, பின்னாடி ஒரு குடும்பம் ஒண்ணு ஆகட்டும் தாயே.
பயம் இருக்கணும். இது வந்து
வேலை எல்லாம் பழுக்குதான் ஏறி பொறுக்கிறேன் காய பொறுக்கிறேன். வேலை எல்லாம் பழுக்குதான் ஏறி பொறுக்கிறேன் காய பொறுக்கிறேன். கட்டு வந்து சொல்லலாம்,
டேய் மாதவன், இது என்ன நாடு?
தாயே, என்ன நாடு?
என்ன நாடு?
என்ன நாடு?
உங்க நாடு எந்த நாடு?
அவனை பத்தர் மூலத்தில்,
56 புவனத்தில்
போராட்டு
ஐம்பத்தாறு மூலத்தில்
உங்க நாடு.
மதுரமாய்,
ஓஹோ, உங்க நாடு என்ன நாடு?
அவனத்தை மாப்பிள திங்க நீ
இல்லைங்க, எதுக்குடா நாங்க அடிச்சு உடனே அப்படியே வீடு பாரு, மாத்தி மாத்தி அடிமா.
எதிரொலி உன் உடம்பு தாங்காது, அதனால உன்னை அடிக்கிறேன்.
ஓஹோ, ஏன் உடம்பு மெல்லிசாங்கிறமா அவங்க நல்லா கனமாகிறோம்.
தாயே, அப்ப என் உடம்பு தாங்குமா?
போட அவளை அடி.
இவனுக்கு வாசம் வந்துருந்தா அதுதான் இது நிற்க மாட்டேது. டேய், என் நாடு மதுரை.
உங்க நாடோ இல்ல உள்ள சவுண்ட் கேக்குது.
ஒரு ராணி வந்து
வாங்க பேர் ராணி வாங்கப்பா.
டேய், நீ நான் சொன்ன போகணும்.
தோ நீ ஒரே
மகாராணி அவர்களே, மகாராணி அவர்களே,
அது இது என்ன நாடு
இது உனக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்ப நீயே சொல்லு.
அது என்னுடைய நாடு. அவனை பத்தார் மூலத்தில் ஜெகத்தான பட்டினம்.
கையெடு,
அவர் மேல கை வச்ச மட்டும் ஆகாதுமா.
கையெடுமா. இப்ப சொல்லு. கையெடுன்னு இப்ப சொல்லு.
நான் ராணியா நீ ராணியா?
யாரா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல
ஏய்,
ஆமா,
கையை வைக்க கூடாது. கை வைக்காது எதுனாலும் பண்ணு.
அப்ப டைசன் கொடுமா.
இந்த மதுரை மாநகரை
மதுரை மாநகரை
ஆமா,
நீதி நேர்மையோடு ஆளக்கூடியவள் யாரு?
யாரு?
அது நான் தாண்டா.
நீயா?
நீ யாரு கேக்குற? ஏய், இந்த மதுரை மாநகரை ஆளக்கூடிய அல்லிராணி, அல்லிராணி.
ஆளக்கூடிய வாழ்க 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 வாழ்க.
பாத்தியா?
நல்லா ஓலிக்காட்டுக்கிற வாங்கடா 10 அடி வாங்கடா. நல்லா ஓலிக்காட்டுக்கிற வாங்கடா 10 அடி.
வாங்கி தட்டு 10 அடி வா.
நானே வாங்கி பார்த்தேன், மொத்த நானே வாங்க தள்ளு.
அல்லிராணி இங்க மெண்டலா.
வாழ்க வாழ்க சொல்றா.
அல்லிராணி அல்லிராணி
வாழ்க
ஜாட்டியோட ஒட்டிக்குவான் போல.
ஏம்பா வாங்கி பாடி சொல்றேன், வாயில் பாடி சொல்றேன்.
ஓலிக்காட்டுக்கிற வாங்கடா, நான் எப்படி வாங்குறேன் அடி?
ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
அல்லிராணி அல்லிராணி
அள்ளிராணி
பையனை ட்ரைனிங் கொடு.
வாங்க வாங்க
ஆமா, 10 குழந்தை
வாங்க சொல்லுடா.
வாங்க.
வந்துட்ட பிறகு எல்லாம் தான்.
ஏய் தேவியா சொல்றா, வாய்க்கா வாய்க்கான்னு சொல்றேன்.
நான் எப்படி அடி வாங்குறேன்? கூட வாங்குறேன் போடா.
வாய்க்கா சொல்றா.
அல்லி ராணி வாயகா. அல்லி
அள்ளி நாடி வாங்க.
அப்படி இல்லடா.
வாய்க்கா
அல்லி ராணி
அள்ளி
அள்ளி சொல்றோம்.
அள்ளி
அள்ளி
ராணி.
ஆட்டுக்கறி அள்ளி
அடிக்கடி
அல்லி.
ஐயோ
கப்புறம்
நானாவா சாப்பிடுறேன், நானா சாப்பிடுறாளே.
எப்பா நீ சாப்பிட.
தின்ற தின்ற.
நான் வந்து சாப்பிட்டா
அல்லி ராணி வாயகா.
ஐயா என்ன
பாத்தியா, உன் அடின்னு ஆசைப்படுறாங்க என் தம்பி.
யாரு அது?
அச்சுதான் அவர் மேல கை வச்சுதான் பாரு மாமா.
ஏய், என்ன மதிக்கிற?
இதுவா மாதிரி முறைக்கிற மூஞ்சி பாருங்க. யார் அது? போ போ.
ஏய்
நீ ஒரே ஒரு அடி அச்சுதான் பாரு.
அப்புறம் பாத்துறேன்.
பூஜிஞ்சு காமிச்சிடான் அவரு.
போ, உடம்பு நல்லா பார்க்காத, பாடி போ.
இன்னொரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், போக முடியாது.
அல்லி ராணி வாங்க.
அதுங்க வீட்டுக்கு எதை பேசக்கூடாது, பொண்ணு கல்யாணம் பண்ற.
ஐயா நீங்களா சொல்றீங்க?
அந்த ஆள் பாயில சாவறான், இங்க வா, அந்த ஆள் பாயில சாவறான், பொண்ணு ஊர் மேல ஓடி போய் கேட்கல நானு.
ஐயா நீங்களா சொல்றீங்க? அது
நான் ஏன் பாயில சாகுறேன்?
பாதியில பா. இல்ல மாதிரி இங்க வா, இங்க நேத்துக்கு வெளியே போ அப்படின்னா. இங்க நில்லு, இங்க நில்லு, ஓடு, இங்க வா, இங்க அங்க நில்லு, போட, அங்க நில்லு.
அப்படியே நில்றா டேய்.
என்ன மதுரை மாநகரை நீதி நேர்மையோடு ஆளக்கூடிய
மதுரை
தாயே ரொம்ப தூரம் தாயே.
தெரியாது. ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நிகர் இல்லாமல் அரசாட்சி செய்யக்கூடிய அல்லிராணி சித்திரா பாதுமை போல ஆனவாது.
ஆணுக்கு ஆணாகும், பெண்ணுக்கு பெண்ணாகும் கூடிய
சித்திரா பாதுமை போல ஆனவாது.
துப்பாக்கி எடுத்தா கப்பு கப்புன்னு வீசுதா. ஆக்கூரி ஐயா அம்மா, இந்த நாட்டை உனக்கு முன்பு ஓ உங்களுக்கு முன்பு தந்தையார் யாருங்க?
இந்த நாட்டை எனக்கு முன்பு என்னோட தந்தையார் யார்? எங்க அப்பா பாண்டிய மன்னன், சேரன் பாண்டியன் என்று சொல்லக்கூடிய பாண்டிய ராஜா.
பாண்டிய மன்னன் ஆமா, இதற்கு முன்பதாக உங்களுடைய தந்தை பாண்டிய மகாராஜன்.
என் தந்தை. அதுக்கு பிறகு இந்த நாட்டை நான் ஆண்டு கொண்டு வருகிறேன்.
இந்த மதுரை மாநகரை ஓஹோ, நீங்களே ஆட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள்.
வருகின்ற பொழுது எப்படி மார்பில் பா எத்தனை பேர் பார்த்துருக்கலாம்?
வருகின்ற பொழுது எப்படி
நான் உங்களுக்கு பேரை பார்க்கவே முடியாது.
ஐயோ, இந்த மார்பல் மாதிரி பார்க்கவே முடியாதுங்க.
சிறப்பா இருக்குங்க.
இங்கதான் பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாதுன்ற.
உன்னை கேட்டது நானா போட்டிக்காரனா?
இல்லையா, இங்கதான் பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாதுன்ற.
எத்தனையோ பெண்கள் பார்த்துருக்கலாம்.
ஆமா.
இந்த அல்லிராணி பாத்தியா?
ஓஹோ,
அம்மா, இதே லைட் வெளிச்சம் கம்மியா இருக்குது, இல்ல இன்னும் பல பலன்னு தெரியும்.
போய் வச்சு பார்த்தா அப்ப நல்லா இருக்குன்றியா?
ஆமா,
ஓஹோ, அந்த சூரிய வெளிச்சத்துல பார்க்கணும் இதை.
அது விட
சூரிய வெளிச்சங்கிறது பாரு, அதுல பார்க்கணும்.
ஆமா, அதுல பார்த்தாலே இது.
இந்த லைட்ல
அப்பதான் எவ்வளவு கஷ்டமா உனக்கு தெரியும்.
ஆமா,
ஆமா, மார்பில் பா தங்க பின்னன்
மார்பில்
மார்பில் வாழ
எங்க வந்தடா பிறகு, எங்க வந்தடா, எங்க வந்தடா பிறகு, எங்க வந்தடா?
எங்க வந்தா எங்க வந்தா?
ஒளி
அம்மா, நாட்டை முன்பு
இந்த நாட்டை எனக்கு முன்பு
படுத்தா ஏந்துக்க முடியாதும்மா.
வேற என்னதான் பார்க்கணும்.
படுத்தா ஏந்துக்க முடியாது. படுத்தா
டைம் அசைய அடி போவாங்க. இங்க பேசக்கூடாது.
இல்ல போய் கொஞ்ச நேரம் பட்டு படுகிறேன்றாரு.
படுக்க பாரியா
கொஞ்சம் 15 வந்துடுறேன்.
ஆகாதும்மா. போன ஒரு மணி நேரம்.
வரும் தூக்கம். எனக்கு முன்பு என் தந்தையரோட அரசாட்சி.
ஆமா, அரசாட்சி செய்து வந்தார்.
ஏண்டா இந்த நாட்டிலே 10 வயதிலே
ஆமா, ஓ 10 வயதுலயே.
10 வயதுல
10 வயதில் ஆளாயிட்டேன்.
எப்ப 10 வயசுலயே?
ஆமா, முந்தியில
அப்ப முந்தி இருக்கிற?
இல்லம்மா, என்ன அவ்வளோ இல்ல, உடம்பு உடம்பு அவ்வளோ சத்தான உடம்பு.
டேய், என் நாட்டிலே
ஓ
நாட்டிலே ஆபத்து.
ஒரு ஆபத்து. என்ன ஆபத்து?
என்ன ஆபத்தமா?
நீர்மூடன் என்று சொல்லக்கூடிய
நீர்மூடன்
ஓ நிர்மூடன்
என்று ஒரு அரக்கனால் என் நாட்டுக்கு ஆபத்து.
ஓ, உங்களுடைய நாட்டுக்கு நடக்கிற ஆபத்து.
என் தந்தை யுத்தம் செய்திருக்கிறார், அவனோடு தோல்வி கண்டிருக்கிறார்.
தோல்வி கண்டிருக்கிறார்.
வந்துட்டார் கிரகம். நான் கல்வி சாலையில் பல பல கல்விகளை கற்று நான் கிரகம் வரேன்.
கல்விகளை கற்று
ஆமா சரியா
எங்க அப்பா சோறு இப்படிதான்.
ஓஹோ, நீங்க வந்தீங்கன்னா சோறு உட்காந்துருக்கார்.
ஏசி வந்த
அப்பா,
தந்தையே,
அப்பா, யாரால் என்ன
யாரால் என்ன ஆபத்து?
யாரால் என்ன ஆபத்து
ஆபத்து?
ஆமா
தந்தையே?
முகம் இவ்வளவு கவலையா இருந்தா யாரால் என்ன ஆபத்து?
என்ன ஆபத்து?
ஆமா, அள்ளி நீர்முடன் ஒரு அரக்கன் யுத்தத்துக்கு வருகிறான்.
அல்லி நீர்முடன் யுத்தத்திற்கு வருகின்றார்.
அவனை ஜெயிக்க முடியல, தோல்விதான் கண்டிருக்கிறேன் என்று உரைத்தார்.
ஜெயிக்க முடியவில்லை. ஆமா, உரைத்தார்.
விட கொடுங்கள்.
விடை கொடுங்கள்.
நானா அல்லது அவனா இறுதியில பார்க்கிறேன் என்று சொல்லி எங்க அப்பா அரை மணி நேரம் கொடுத்தார்.
அவனா பார்க்கிறேன் சொல்லி ஆமா,
ஓஹோ, அரை மணி தான் விடை கொடுத்தார் தந்தையார்.
எதுக்கு? இது ஒரு பெண் குழந்தை.
ஆமா, பெண் குழந்தையாச்சே, அவன் ஒரு அரக்கன்.
என்ன தவறு போட்டுங்கிறதா?
பெண் போய் ஜெயிப்புமோ?
ஒரு ஆளோட இது செய்வாங்க ஒரு பெண் குழந்தை.
ஆமா.
நான் சின்ன சின்ன குழந்தையா இருக்கிறேன். அரை மணி விலை கொடுத்தார். நடந்தது யுத்தம். எனக்கு அந்த நீர்முடனுக்கு
நீர்மூடலுக்கு உங்களுக்கு மித்த உணவு ஏற்பட்டது.
நடக்க இறுதியாக அந்த நீர்முடனை துண்டித்து
இறுதியாக துண்டித்தீர்கள்,
ஓ, அந்த நிர்மூலனையா கொன்று விட்டீர்கள்.
இந்த நட்சத்திரம் எங்க அப்பா சொன்னேன். சிம்மாசனத்தை அப்பா எழுதிட்டார்.
எழுதிட்டார்.
ஆமா, அள்ளி
அள்ளி
அல்லி அமருங்கள்.
அமரு என்னை அமர வைத்தார்.
அமர வைத்தார்.
அமர வைத்து
அமர வைத்து இதற்கு பிறகு இந்த மதுரை மாநகருக்கு அரசன் என்பவன் இல்லை, அரசிதான்.
இந்த மதுரை மாநகரை, ஓஹோ, இந்த மதுரை மாநகரை ஒரு அரசை தான் ஆள வேண்டும்.
இந்த மதுரை மாநகரை ஆளக்கூடிய
ஆளக்கூடிய
வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க அல்லிராணி வாழ்க.
அல்லிராணி வாழ்க வாழ்க வாழ்க.
எங்க அப்பா பிறகு நான் தான் அரசாட்சி.
ஆமா,
என்னோட அரசாட்சி ஏதாவது குறை என்பது இல்லை.
எந்த குறையும் கடவுள்.
யாதொரு குறையும் இல்லை அம்மா, எந்த குறையும் கிடையாதும்மா.
முத்திரா விஜய் நின்றான் அழகாக
சைக்கிள் பாரடி கண்டே அடி கிட்ட வராடி கமலா பெண்ணே. சைக்கிள் பாரடி கண்டே அடி கிட்ட வராடி கமலா பெண்ணே. மார்கழி மாசம் திருவாரூர் வரும்போது அடி கண்டே.
மார்கழி மாசம் திருவாதிரையா வரப்போகிறது கண்ணு.
அம்மா, இந்த
இந்த நாட்டை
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 நான் குறையில்லாமல் அரசாட்சி செய்தாலும்
செய்தாலும்
குறையில்லாமல் ஆட்சி செய்தாலும்
என் மீது ஆசைப்பட்டவர் ஒருவர்.
ஒருவர்
உங்கள் மீது ஆசைப்பட்ட அப்பேற்பட்ட நபர் யார்?
எனக்கு ஆடல் வாசனை பிடிக்காது.
பிடிக்காது.
ஓஹோ, ஆடல்
ஆமா,
அப்ப நாங்க இருக்கிறோமேமா.
வாசனை பிடிக்காது.
நீங்க சும்மா ஓமித்து பசங்க தானே வச்சுக்கிறேன் உங்களுக்கு நான். ஆமா, உன் நம்பி இல்ல, இவன் நம்ப முடியாதுண்ணா.
நம்ப முடியாது,
ஐயோ, ஆமா,
ஆடல் வாசனையே பிடிக்காது.
பிடிக்காது. ஆமா,
என் மீது அதை கொண்டு ரசித்தவர் ஒருவர்.
உங்கள் மீது ஆசை கொண்டவர் அப்பேற்பட்ட நபர் யார்?
3 போகுது.
பாண்டவனர் பிறந்த யார்?
அர்ஜுன பெருமான்
பாரு.
அர்ஜுன பெருமான். அவர் தான் என் மீது ஆசைப்பட்டார். என் அருகில் வருவதற்கு பயந்து கண்ணனிடத்தில் உரைத்தாராம்,
பயந்து உரைத்தாராம்,
ஓ,
மதுரை ஆளக்கூடிய அல்லிராணியை திருமணம் செய்ய வேண்டும்
திருமணம் செய்ய வேண்டும்
அல்லிராணியை திருமணம் செய்ய வேண்டும்
என்று உரைக்க பார்த்தாராம் ஆண்டவன். அர்ஜுனா, அல்லி அருகில் செல்வது அவ்வளவு கடினமான வேலை.
அவ்வளவு சுலபமான வேலை கிடையாது அந்த அம்மா அருகில் செல்றதுக்கு.
நான் சொல்லும்படி செய். நீ ஒரு பச்சை கிளியா மாறிவிடு,
நீ ஒரு பச்சை கிளியாக மாறிவிடு,
ஓ,
நானும் ஒரு வேடுவனாக மாறிவிடுகிறேன்.
மாறிவிடுகிறேன்.
நம்ம ராஜவீதியிலே உன்னை விட்டுக்கொண்டு சென்றால் வாங்கிக் கொள்வார்கள் என்று உரைக்க என் ராஜவீதியிலே ஆண்டவன் கண்ணன் வேடுவராகவும்
சென்றால் வாங்கிக் கொள்வார்கள். உரைக்க ராஜ வீதியிலே கண்ணன் வேடுவராகவும்
வேடர் ரூபத்திலே
அர்ஜுன பெருமான் பச்சை கிளியாகவும் என் ராஜவீதியில் கிளியோ கிளியோ என்று
பச்சை கிளியாகவும், ஆமாம்,
ஓஹோ,
கிளியோ கிளி என்று, ஆமாம்,
விலை கூறி கொண்டு வருகிறார்கள்.
விலை கூறிக்கொண்டே வருகிறார்கள். கிளியோ கிளி கிளி வாங்கலை ஒன்று விலை கூறிக்கொண்டு வருகிறார்கள்.
என் அருகில் இருந்த சோழப்பன்
தோழி பெண்கள் சங்கமலம் பார்த்துட்டார்,
செங்கமலம் பார்த்துட்டார். ஆமா, நம்ம ராஜவீதியில் ஒரு பச்சை கிளி ஒரு வேடுவன் விலை கூறி வருகிறான்.
அம்மா, நம்முடைய ராஜவீதியிலே யாரோ ஒரு வேடுவன் பச்சை கிளி வைத்துக் கொண்டு விலை கூறி வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த பச்சை கிளி அழகாக பேசுகிறது.
அழகாக பேசுகிறது.
சரி, அது என்ன ஊதியமோ அது கொடு. பச்சை கிளி பெற்றுவாங்க.
முதல்ல பச்சை கிளி வாங்கிட்டு வாங்க.
பெற்றுவாங்க.
பச்சை கிளி பார்த்தால் மிக அழகாக இருந்தது.
பார்த்தால் அழகாக இருந்தது.
அந்த பச்சை கிளி.
ஆமா, அந்த நேரம் தோழி பெண்களே, நான் நன்தினம் வேட்டையாடி புலிகளை வேட்டையாடி புலித்தொலை உரித்து
தோழி பெண்களே, ஆமா,
உரித்து
எனக்கு என்று ஒரு அறை.
அறை
ஏன்னா உங்களுக்குனே ஒரு அறை.
ஆமா, அது நான் மட்டும்தான் உறங்குவேன்.
நீங்க மட்டும்தான்
ஓ,
புலித்தோலை உரித்து கட்டியதனால் அது புலி கூண்டு.
கட்டியதால் புலி கூண்டு
எப்ப அந்த புள்ளி குடில் தான் நீங்க இருப்பீங்க.
அதெல்லாம் நான் படுப்பேன். அங்க எது வச்சிருந்தோம் என் உரைத்தேன். நான் உறக்கத்தில் இருந்தேன்.
ஆமா, நள்ளிரவு நேரம்.
நள்ளிரவு நேரம் என் அருகில் வருவதற்கு பயந்து பச்சை கிளியாக இருந்தவர்
ஆமா,
இருந்தவர்
சுய வடிவம் எடுத்தார்.
ஓ, சுயவரவம் எடுத்தார்.
சுய வடிவம் என்று எடுத்தார்.
இந்த அடங்காத அல்லிராணிக்கு யானை தலை எவ்வளவு பெருசு இருக்கும்?
ஓ, யானை தலை.
ஆமா, யானை சிரத்துக்கு நிகரான ஒரு மாங்கல்யம் ஏற்படுத்தி
ஓஹோ, அந்த யானை சிற அவ்வளவு பெருசு இருக்குது தாலி.
இந்த அழகான அல்லிராணிக்கு
ஆமாம்,
யானை சில தூக்கத்திலே திருமணம் சொல்லிட்டார்.
என்ன யானை சிலம் போல மாங்கல்யம் செஞ்சுட்டாரு உங்களுக்கு.
திருமணம் சூடி விட்டார்.
இது எனக்கு தெரியாது. நான் ஒரு இருந்த பார், அது யானை எழுது எழுது பார்த்தால் என் கழுத்தில் ஒரு மாங்கல்யம் இருக்கிறது.
உறங்கி கொண்டே இருக்கிறீர்கள். எழுந்து பார்த்தால் ஓஹோ, இந்த
யார் இந்த அண்ணன் செய்தவன்?
நாங்க யாரும் இல்லம்மா.
எப்பா எப்பா எப்பா, நீங்க அடித்து பார்த்தா நாங்க கட்டு மாதிரி
ஏப்பா நானும் தாலி கட்டின மாதிரி எங்களை போட்டு வச்சுக்கிறேன்.
கொக்கரித்தேன், ஆறு மறித்தேன்
தாலியை.
ஆறு மறித்தீர்.
என் உறவாளை.
ஆமாம்.
சரி வேணா உட்கார்.
குறைவாக எடுத்தீர்கள்.
உறவினேன்
யார் இந்த வேலையை செய்தவன்?
உருவினீர்கள்.
என் கண் முன்னே இப்படி தூங்கக்கூடாது, தூங்க வயசு போடுவாங்க.
ஆமாம்.
என் கண் முன் தோன்றினான்
ஆமா.
தோன்றினார்.
ஆண்டவன் கண்ணன். அள்ளி இவ்வளவு கோபம் எதற்காக?
பள்ளிருமா எதற்காக இத்தனை கோபம்?
இந்த அள்ளிக்கு நான் உறக்கத்திலே திருமாங்கல்யம்
உலகத்திலே இருக்கும் பொழுது திருமாங்கல்யம் சூட்டினவன் யார் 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 என்று கோபத்தோடு கேட்கிறீர்கள்.
யார் யார்
இருமா, ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கோபம் இருக்கக்கூடாது.
ஆமா, எதற்காக இவ்வளவு கோபம்?
ஒரு பெண்ணுக்கு உன்னுடைய கழுத்திலே மாங்கல்யத்துக்கு சொந்தக்காரன் பாண்டவன் பிறந்த அர்ஜுனன் தான்.
ஆமா, அர்ஜுனன் தான் இந்த மாங்கல்யத்தை சூடினவன்.
அவன் எங்கே என்று கேட்டேன். எங்க வீட்டுக்காரன் எங்கன்னு கேட்டான்.
ஆமா,
எங்கடாவா
இல்ல வீட்டுக்காரர் எங்கன்னு கேக்குறீங்க.
கோபத்தில் கேட்டேன். எனக்கு வளர்ந்து கண்ணன் பின்னிலே மறந்திருந்தார்.
ஓஹோ, ஏன்னா கண்ணன் பேரி மந்தி நிற்கிறாரு அந்த அர்ஜுனன்.
வெளி வந்தார் பார். வெட்ட துணிந்தேன். அள்ளி நிறுத்து.
நிறுத்தம் அள்ளி
ஒரு பெண்ணா இருந்துட்டா
ஆமா,
பிறந்திட்டால்
ஒரு ஆடவனுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும்.
என்றைக்கு இருந்தாலும் ஒரு ஆடவனுக்கு கட்டுப்பட வேண்டும்.
நீ அர்ஜுனன் தான் உனக்கு உரியவன், அவனோடு காலம் தள் என்றார்.
ஆமா.
சிந்தித்தேன். அவன் கொஞ்சம் என்னோட கொஞ்சம் அழகாக இருந்தார் அர்ஜுனன்.
ஓஹோ, உங்களை விட.
அந்த அழகை கொஞ்சம் ரசித்தேன். சரி, அவன் என்ன இனம்? என்னமே சத்திர வம்சமான்னு கேட்டேன் நான்.
யாரு?
இனம் இனத்தோடு தான் சேரணும்.
ஆமா, ஏன்னா மாறி போக கூடாது, ரெண்டு போயிடுச்சுன்னா பேஜாரு.
என்ன உங்களை பேர் கலப்பட்டு போயிடணும் என்று கேட்க என்னுடைய குலத்தர வைத்தார்கள்.
கேட்க.
ஆமா.
ஆமாம்
சரி, அவரை என்னுடைய பதியாக ஏற்றுக்கொள்கிறேன்
ஓஹோ, பதியாக என்னுடைய கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படின்னு சற்று காலம் சில காலம் நானுடைய கணவரும் அந்த புலிக்குள்ளே சரசு சரசாக இருந்தோம்.
ஓஹோ, ஏமா இப்ப நீ எவ்வளவு அடங்காத இப்ப அடங்கிப்பட்டு போற தனியா.
ஆமாம்.
அடங்கல
ஏன்னா அடங்காத அள்ளிக்கு ஆற பேரு தாலின்னுவாங்க.
அடங்கல, நான் இன்னும் கோபம் தான் இருந்தாலும் வீட்டுக்காரனை பார்த்தா மரியாதை தானே.
அது கட்டணும் அப்படியே. எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுக்காரர் அடங்கணும் இல்லையா?
நான் என் கணவரும் அந்த புலிகுண்டில் சில காலம் இருந்தார்.
ஓஹோ,
அந்த புலிகுண்டிலே எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான்.
ஆண் குழந்தை என்று பிறந்தது.
ஓ, உங்கள் இருவரும் சுகபோகத்தில் ஒரு ஆண் குழந்தை.
அவன் புலிகுண்டில் பிறந்ததினால் அந்த குழந்தைக்கு
அந்த புலி குண்டுல பிறந்ததுனால வாழ்க வாழ்க
சொல்லிட்டான் பாரு.
வாழ்க.
வந்துச்சு எங்க வந்து புளியந்திரன் அர்ஜுனன் புள்ள தான் புளியந்திரன்.
புலேந்திரன் என்று பேர் வைத்து குறை இல்லாமல் என் குழந்தை நானும் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ குறை இல்லாமல் உங்களுடைய மகன் புலேந்திரன்.
என்னுடைய பதிமாரெல்லாம் காட்டுக்கு போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நான் அவரெல்லாம் பார்க்கறதே இல்லை. வந்தார் குழந்தை கொடுத்தாங்க, சரி நம்ம வேலை.
ஏன்னா அனைவரும் காட்டுக்கு போய்க்கிறாங்க தாயம் செய்த கொடுமையால.
நானும் நாட்டில் இருக்கிறேன். என் நாட்டில் குறை இல்லாமல் பொறுப்பான அரசாட்சி, பொறுப்பான வசனங்கள் பேசிக்கொண்டு என்னுடைய காலத்தை தள்ளி கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ குறை இல்லாமல் பொறுப்பான அரசாட்சிமா. ஆ ஆ ஐயோ ஏதோ கலக்குறீங்க.
ஏதோ கணக்கல.
இல்ல அதான் பெருமையா இருக்கிறீங்க.
ஆனால் அனுதினம் எழுந்தால்
ஆ ஆ ஆ
காட்டுக்கு செல்வது வழக்கம், வேட்டையாடுவது வழக்கம்.
ஆமா. ஆ ஆ ஆ.
நம்ம தூதுவர் மொத்தம் சொல்லு.
சொல்லுமா.
காசு தராங்க. காற்று இப்பதான் ஓட்டு.
நாங்களே
டேய் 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 அப்படின்னு பேசக்கூடாது. காட்டுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா, வனத்திற்கு சென்று
காவலாளிகளே, நம்முடைய நாட்டிலே அழிவு செய்யும் எல்லா மிருகத்தையும் வேட்டையாடணும்.
கொடிய மிருகங்களை எல்லாம் வேட்டையாட வேண்டும்.
போலாமா? புறப்படு புறப்படு புறப்படு. வேட்டை நாமும் அது அன்போடு மான்களோ, அன்போடு மான்களோ, தென்போடு கூடிய தப்பிட அப்புறம் எழுதுவோம் ஆர்வா. தோழர்களே, அது சீருது பார் சிங்க ஒன்று
ஆமா.
கால் மாட்டுறது
காட்டிற்கு வந்தோம், வேட்டையாடினோம்.
காட்டிற்கு வந்தோம், வேட்டையாடினோம்.
இது ஒரு ஆலவிருட்சம்.
ஆமா,
கொடிய மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடிவிட்டோம். இது ஆலவிருட்சம்.
சற்று நேரம் இளைப்பாரி பிறகு செல்லலாம்.
ஆகட்டும்.
ஆகட்டும் மாமா.
கசம் கசம்.
அம்மா, ஆச்சரியம்.
அம்மா, என்னமாச்சு?
என்ன ஆச்சரியம்?
என்ன நடந்தது? என்ன இது? என்ன ஆச்சரியமாக இருக்கிறது?
காவலர்களே,
அம்மா,
நான் சற்று உறக்கத்தில் இருக்கும் சமயத்தில்
உறக்கத்தில் இருக்கும் சமயத்தில்
என்னுடைய குலதெய்வம்
உங்களுடைய குலதெய்வம்
ஆமா
மதுரை இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி அம்மனும்
மீனாட்சி அம்மனும்
மீனாட்சி அம்மையார்
சொக்கநாத பெருமானும் என்னுடைய சொற்பனத்தில் தோன்றினார்கள்.
சொக்கநாத பெருமானும் தோன்றினார்கள்.
என்னவென்று?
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 ஆமா அல்லி, உன்னுடைய மருமகள் கலந்தாரி கலந்தாரி துரு இறாய்.
அம்மா அல்லி மருமகள் கலந்தாரி.
இங்க போங்க, போ, நம்ம போ, போங்க. ஏடா, என்னுடைய தெய்வம் சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மன் மதுரை இன்னும் இருக்கிறாங்க.
ஆமா சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மனும் என்ன மதுரை மீனாட்சி அம்மன் தான் அந்த கோயில் சன்னதியில இருக்காங்க.
என் நாட்டுக்கே பேரு.
ஆமா.
ஆனால் என்னுடைய சொற்பனத்தை தோன்றி உன்னுடைய மருமகள் கலந்தாரி,
கலந்தாரி உங்களுடைய மருமகள்.
அவளை துரியோதனன்
துரியோதன மகாராஜாவானவர் தங்கை சிறை ஏற்படுத்தி ஓஹோ அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
ஒரு தங்க சிறை ஏற்படுத்தி அந்த சிறையில் அடைத்து வைத்திருக்கிறான். உன்னுடைய மருமகளை காப்பாற்றுவது பெரிதல்ல, நாளை வரும் அமாவாசை என்று
நாளை தினம் அமாவாசை என்று
நன்றாக உன்னுடைய பிள்ளை புள்ளையை அழைத்து அந்த கலந்தாரியோடு கூடி சுகித்தால்
ஆமா கலந்தாரியோடு ஓஹோ புலேந்திரன் சென்று கலந்தாரியோடு கூடி சிகித்தால்
வீர தன்மையோடு ஒரு ஆண் பிள்ளை பிறப்பான்
வீரத்தன்மையோடு ஒரு ஆண்மகன் பிறப்பான், ஆண் குழந்தை பிறக்கும்.
என்று உரைத்திருக்கிறாள் மீனாட்சி அம்மன். என்னோட தாய் சொல்ல தட்ட முடியுமா?
ஆமா.
அதனால் என் மகனை அழைக்க வேண்டும்.
ஓஹோ உங்களுடைய மகனை அழைக்க வேண்டும்.
அழைத்து அனுப்பணும்.
அழைத்து அவனுக்கு சில அறிவுரைகளை கூறி,
சின்ன வயசுலயே திரும்ப ஒரு கல்யாணம் நடந்து போச்சு.
ஏன்னா குழந்தையே கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அப்புறம் ஒத்திமா இருந்த மொத்த பேரும் அப்ப சொந்த விட்டு போனாதுன்னு எங்க நாத்தனார் யாரு?
ஆமா.
துச்சலா தேவி.
துச்சலாதேவி.
அவருடைய மகள் கலந்தாரியை என் குழந்தை திருமணம் முடித்தோம்.
ஆமா. உங்களுடைய மகன் புலேந்திரனுக்கு திருமணம் முடிச்சிட்டு குழந்தையா இருக்கும் போதே, ஏன்னா குழந்தையில பண்ண அந்த பாண்டிகரணும்னு சொல்லுவாங்க, குழந்தையா இருக்கும் போதே முடிச்சிட்டீங்க கல்யாணத்தை.
அதோடு தெரியும் அதுதான் திருமணம் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆனால் என் குழந்தை புள்ளைய இப்ப தகப்பன அனுப்பிட்டாங்க ரெண்டு பேருமே.
ஆமா ஆமா.
இப்ப சென்று அனுப்பினால்
அழைத்து அனுப்ப வேண்டும் மகனை.
என்னுடைய மருமகளை கூடி சிகித்தால் வீரத்தன்மையோடு ஒரு பிள்ளை பிறப்பான்.
ஓஹோ வீரத்தன்மையோடு ஒரு ஆண் பிள்ளை பிறப்பான்.
எனக்கு பேர பிள்ளை பார்க்கணும் ஆசை இருக்காது.
ஆமா.
அதனால் என் குழந்தை புள்ளியந்திரன் அழைக்க வேண்டும். அழைத்து அஸ்திரம் போக மாட்டான். அவனுக்கு கொஞ்சம் பலம்லாம் இருக்கும்,
என்ன சில அறிவுரைகளை கூறி, என்ன சின்ன குழந்தை இல்லையா?
சின்ன பசங்க இல்லை, அவனுக்கு நீதிபதி என்று சொல்லி அஸ்தினாபுரம் தங்க சிறைக்கு அனுப்ப வேண்டும்.
ஆமா சொல்லி அனுப்ப வேண்டும் அஸ்தினாபுரம்.
என்னுடைய மகனை உங்களுடைய தாயை அழைத்து
பெரிய ஆள் அல்ல.
ஆகட்டும் ஆகட்டும்.
3 ஆள் என்ன பண்ண முடியும்? அவரு இவரு சீதாராமன் புளியந்திரன். சீதாராமன் தான் புளியந்திரன். நான் கிருஷ்ணர் நினச்சேன், அவர் புளியந்திரன் கட்சியில் அவர் தான்.
முன்ன மாரி ஆள் இல்லைங்க அது.
இருந்தாலும் குரலுக்கு தான் மாமா மரியாதை. அவரு அந்த குரல் வாய்ஸ் சூப்பராக இருக்கும். அவன் தான்.